ஹாய் சிஸ்டர்ஸ், வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, அஷ்டலக்ஷ்மி கடாட்சத்தையும் ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடிய அட்சய திருதி என்னைக்கு வருது, அந்த பூஜையை எளிமையாக நம்ம வீட்டில் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து விஷ்ணு பகவானையும் அஷ்டலக்ஷ்மி நிறைந்த படத்தையும் நான் எடுத்து தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அவங்களுக்கு முன்னாடி லக்ஷ்மி குபேரர் சிலையை அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணி ஒரு தட்டில் பச்சரிசி மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்கள அங்கே உட்கார வச்சுட்டேன். அப்புறம் முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் எந்த ஒரு பூஜையிலையும் முதல்ல அவருக்கு இடம் கொடுக்கணும். அவருக்கும் பச்சரிசி மேலே அழகாக அவரையும் உட்கார வச்சாச்சு. அஷ்டலக்ஷ்மிகளில் ஒருத்தவங்களான தனலக்ஷ்மி, தன தானியம் நம்ம வீட்டில் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்றதுக்காக அன்னலக்ஷ்மியையும் நெல் மேலே அவங்களையும் உட்கார வச்சு மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் பண்ணி அவங்களையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்புறம் குபேர பானை, லக்ஷ்மி குபேர பானை, அதில் முதல் பானையில் அரிசி எடுத்திருக்கேன், இரண்டாவது பானையில் பருப்பு, மூன்றாவது பானையில் நாணயங்கள் எடுத்து வச்சுருக்கேன். இதில் உப்பு கூட நம்ம போட்டுக்கலாம். இது மண் பானை அப்படின்றதுனால உப்பு வந்து அதை வந்து அரிச்சிரும். அதனால் வந்து நான் பச்சரிசி, பருப்பு, நாணயங்கள் எடுத்து வச்சு அவங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சாச்சு. அப்புறம் அன்னைக்கு நம்மளால் என்ன நெய்வேத்தியம் பண்ண முடியுமோ அந்த நெய்வேத்தியம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெத்தலை, பாக்கு, பழங்கள் அன்னைக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு காட்டக்கூடிய டெமோ வீடியோ அப்படின்றதுனால நான் இந்த முக்கியமான ஐட்டம்ஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வாசனை நிறைந்த மலர்களால் நல்லா வந்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. இந்த பூ வந்து எப்பயுமே வீட்டில் இருக்கிறது தான், டெய்லி நம்ம சாமிக்கு போடுவோம் இல்லைங்களா, அதனால் எல்லா விதமான பூவும் வந்து வீட்டில் வாங்கி வச்சுருப்பேன். ஸோ அதில் இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோக்காக நம்ம வீட்டில் இருந்த மல்லிப்பூ, அதாவது உதிரி மல்லிப்பூவை எடுத்து நான் சாமிக்கு வச்சிடுறேன். அப்புறம் அட்சய பாத்திரம் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வைக்கிறேன் பார்த்தீங்களா, இது அட்சய பாத்திரம். இதுக்குள்ளே என்னென்ன போடணும் அப்படின்றத உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவாகவே கொடுக்குறேன். அந்த அட்சய பாத்திரம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் அட்சய திருதிக்கு முக்கியமானது என்ன அப்படின்னா உப்பு, மஞ்சள், குங்குமம், மஞ்சக்கயிறு, மஞ்சக்கிழங்கு அது வந்து எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சம் அட்சதையை வந்து தூவி விட்டுக்கலாம். அப்புறம் குபேர விளக்கு இருந்தால் ஏற்றுங்க, இல்லையாட்டி காமாட்சி விளக்கு, லக்ஷ்மி விளக்கு, குத்து விளக்கு இருந்தாலும் முன்னாடி ஏற்றி வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க. அன்னைக்கு வந்து நகை தான் வாங்கணும்னு கிடையாது. உப்பு, மஞ்சள், குங்குமம், பச்சரிசி, அப்புறம் வந்து வெண்மை நிறம் நிறைந்த மலர்கள் அதை வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா வெண்மை நிறத்தில் தான் லக்ஷ்மி வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால வெண்மை நிறம் நிறைந்த பொருட்களை நீங்கள் வாங்கி வச்சு அழகாக இன்னைக்கு பூஜை பண்ணி மனதார லக்ஷ்மி தேவியையும் லக்ஷ்மி குபேரரையும் பெருமாளையும் வழிபடுங்க. சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நாளில் அன்னதானம் பண்ணுறது ரொம்பவுமே சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுது. யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்லையா ஒரு பிடி சாப்பாடேனும் நாய்க்கோ காக்கைக்கோ எறும்புக்கோ கொடுங்க. அது அன்னதானம் பண்ணக்கூடிய பலனை, முழு பலனையும் நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான நாளை தவற விட்டுடாதீங்க. ஏப்ரல் முப்பதாம் தேதி அட்சய திருதி வழிபாடு செய்து சகல சௌபாகியத்தையும் பெறுங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன்.